கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட இந்த வேளையிலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். அத்தோடு என்னுடைய புது வருட வாழ்த்துக்களை நான் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதா குமாரனாகிய பரிசுத்த ஆவியானுடைய நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். Happy new year எல்லா மக்களுக்கும், இந்த வீடியோவை பார்க்கிற அனைவருக்கும் என்னுடைய நல் புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகமத்திலே இருந்து ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசித்து உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தின் கடைசி பகுதியிலே இருக்கிறது. இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று அருமையான தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறது. என்னை என்னை கேட்டுக்கொண்டிருக்க அருமையானவர்களே, நீங்கள் தேவனால் மறக்கப்படுவதில்லை. ஆண்டவர் தன்னுடைய ஜனங்களுக்கு பார்த்து சொன்னது, அதாவது அவர் நேசித்த மக்களை பார்த்து சொன்ன ஒரு அருமையான ஒரு வார்த்தை இருக்கிறது. இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று. ஆண்டவர் உங்களை மறக்காத தேவனாக இருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே தேவன் உங்களை மறக்காமல் உங்களை நினைக்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். அருமையான வார்த்தையை கேட்கும் பொழுது ஆண்டவர் எவ்வளவு நல்லவராக இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரை மறந்து போனார்கள். ஆனால் தேவனாலோ இஸ்ரவேல் ஜனங்களையும் அவருடைய மக்களையும் அவர் மறக்க முடியாதவராக இருந்தார். அவர்களை நினைத்து அவர் ஏங்கிக் கொண்டிருந்தார். இப்பொழுதும் இந்த வார்த்தையை நீங்கள் கேட்கிறீர்கள். ஆண்டவர் உங்களை மறக்காதவராக இருக்கிறார். என்னையும் உங்களையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே ஆண்டவர் மறக்காதவராக இருந்து எல்லாவற்றிலும் தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. அருமையான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே இந்த வார்த்தைகளை உங்களோடு கூட சொல்லுவதிலே, உங்களோடு கூட இந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தேவ சமாதானமும் தேவ கிருபையும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தின் அனைவரோடும் தேவன் கூட இருந்து நடத்துவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Happy New Year. God bless you. Amen. Amen.